رب زدني علما.
بسم الله الرحمن الرحيم.
சூரா தப்பத்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
تبت يدا أبي لهب وتب.
அபூலஹபின் இரண்டு கைகளும் நாசமடைக, அவனும் நாசமாகட்டும்.
ما أغنى عنه ماله وما كسب.
அவனுடைய பொருளும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயன்படவில்லை.
سيصلى نارا ذات لهب.
விரைவில் அவன் கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் புகுவான்.
وامرأته حمالة الحطب.
விறகு சுமப்பவளான அவனுடைய மனைவியோ
في جيدها حبل من مسد.
அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறுதான். அதனால் அவளும் அழிவாள்.